அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அந்நஹ்வுல் முஸ்ததாப் என்ற புத்தகத்தின் இரண்டாவது பகுதியை நாம் கடந்த வகுப்பிலே நாம் ஆரம்பித்தோம். அதில் இன்றைய தினம் மன்சூபாத்துகளில் ஒவ்வொன்றாக நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக அல் மஃஊலு பிஹி, செய்யப்படு பொருள் என்று சொல்வார்கள். ஒரு செயல் எதன் மீது நிகழுதோ அதற்கு அல் மஃஊல் பிஹி என்று சொல்லலாம். இந்த மஃபூல் பிஹியை பொறுத்தவரையில் இது நசபு செய்யப்படக்கூடிய இஸ்முகளில் ஒன்றாக காணப்படுகிறது. இந்த மஃபூல் பிஹியை இலகுவாக நாம் கண்டுபிடிப்பதற்கு வழிமுறை என்னவென்றால், ஒரு ஃபேல், அந்த ஃபேலினுடைய அர்த்தம் நமக்கு தெரியணும். அந்த ஃபேலில் இருந்து யார் எது என்ற கேள்விக்கு பதிலாக நமக்கு கிடைக்கக்கூடியது ஃபாயில் என்று நாம் சொல்லுவோம். அந்த செயலை செய்யக்கூடிய நபரை குறிக்கும் ஃபாயில் அப்படின்னு சொன்னால் அந்த ஃபாயிலுக்கு நாம் ரஃபு கொடுக்கணும். சரி, ஒரு ஃபேல், அந்த ஃபேலிலிருந்து நாம் யார் எது அப்படிங்கிற கேள்வியை உருவாக்கணும். அந்த கேள்வியிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பதில் தான் ஃபாயில். அதற்கு நாம் ரஃபு செய்வோம். அந்த ஃபேலிலிருந்து திரும்பவும் யாரை எதை அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் கேட்கணும். யாரை எதை என்கிற ஒரு கேள்வியை நாம் கேட்கணும். அதற்கு ஒரு பதில் கிடைக்குமே, அதுதான் மஃபூல் பிஹி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மஃபூல் பிஹியினுடைய ஹரக்கத் நசபு செய்யப்பட்டதாக இருக்கும். சரியா? உதாரணத்துக்கு நாம் சொல்கிறதா இருந்தால், தொரப ஜெய்துன் பக்ரன். தொரப அப்படின்னா அடித்தான் அப்படிங்கிறது பொருள். இது ஒரு ஃபேல், மாதியான ஃபேல். இந்த மாதியான ஃபேலில் இருந்து நாம் முதல் கேள்வியாக ஃபாயிலை கண்டுபிடிக்கணும். ஒரு ஃபேலுக்கு ஃபாயில் கட்டாயமாக அவசியம். அந்த ஃபாயிலை கண்டுபிடிக்கக்கூடிய வழிமுறை என்ன அப்படின்னு சொன்னால், யார் எது.
அப்போ ஃபேலினுடைய அர்த்தம் என்ன? தரப அப்படின்னா அடித்தான் அப்படிங்கிறது பொருள். யார் அடித்தது, எது அடித்தது அப்படின்னு நாம் அதுக்கு ஒரு கேள்வியை நம்ம கேட்கணும். இப்போ யார் அடித்தது, எது அடித்தது அப்படின்னா அதுக்கு ஒரு பதில் நமக்கு கிடைக்கும். யார் அடித்தது? ஜெய்துன், ஜெயித் அடித்தான். இப்போ ஜெயித் அப்படிங்கிறது தான் ஃபாயில். அந்த ஃபாயிலுக்குரிய ஹரக்கத் என்னென்னா ரஃப்உன். அப்போ அங்கே ரஃப்உன் பெற்று வந்திருக்கிறது. சரி, இப்போ நமக்கு தேவையானது மஃபூல் தான், ஃபாயிலுடைய சப்ஜெக்ட் கிடையாது. அப்போ இந்த ஃபேலிலிருந்து திரும்பவும் யாரை அடித்தான், எதை அடித்தான் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கணும். இப்போ யாரை அடித்தான்? பக்ரை அடித்தான். அந்த ஐயினுடைய உச்சரிப்பு நமக்கு கிடைக்கும். யாரை, எதை அப்படிங்கிற உச்சரிப்பில் நமக்கு அந்த ஆன்சர் கிடைக்கும். இப்போ யாரை அடித்தான், அந்த ஃபேலிருந்து யாரை, எதை அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறோம். அதுக்கு பதிலாக, அதுக்கு ஆன்சராக வரக்கூடியது தான் மஃபூல் பிஹி. அதுக்கு நசுபு செய்யப்பட்ட நிலையில் அது இருக்கும். இப்போ பக்ரன், யாரை அடித்தான்? பக்ரை அடித்தான். இப்போ பக்ரன் அப்படிங்கிறது தான் மஃபூல் பிஹியாக இருக்குது. அதுக்கு நாம் நசுபு செய்யணும். சரியா? இதுதான் மஃபூல் பிஹியை கண்டுபிடிக்கக்கூடிய வழிமுறை. அதை தான் இங்கே சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு மஃபூல் பிஹினா என்ன அப்படிங்கிறத அவங்க தெரியப்படுத்த சொல்கிறாங்க. அதனுடைய விளக்கத்தை சொல்ல சொல்கிறாங்க. சரி, உதாரணமாக தொரப்து ஜெய்தன். தொரப்து அப்படின்னா நான் அடித்தேன் அப்படிங்கிறது அர்த்தம். நான் அடித்தேன். இப்போ யாரை அடித்தேன், எதை அடித்தேன்? அப்போ ஜெய்தன், ஜெய்தை அடித்தேன், ஜெய்தை அடித்தேன். இப்போ ஜெய்தன் அப்படிங்கிறது தான் மஃபூல் பிஹியாக இந்த இடத்துல இருக்குது, மஃபூலாக இருக்குது. வரகிப்து, நான் பயணம் செய்தேன். அல் ஃபரச, குதிரையிலே பயணம் செய்தேன். அதே மாதிரி சில குர்ஆன் வசனங்களையும் கொடுக்குறாங்க. வத்தகுல்லாஹ, அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். யாரை? அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். அகீமு ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள். அகீமு, நீங்கள் நிலைநாட்டுங்கள், நிலைநிறுத்துங்கள், நீங்கள் கடைபிடியுங்கள். அஸ்ஸலாத்த, தொழுகையை கடைபிடியுங்கள், தொழுகையை நிலைநாட்டுங்கள். இதுதான் மஃபூல் பிஹி சம்பந்தமாக ஆரம்பமாக உள்ள கேள்வி பதிலாக இருக்கிறது. முதல் கேள்வி பதிலாக இந்த தலைப்பிலே இருக்கிறது. சரி, அல் மஃஊலு பிஹி, செய்யப்படு பொருள் என்று நாம் சொல்லலாம். அல் மஃஊலு பிஹி, அர்ரிஃபில் மஃஊல பிஹி, மஃபூல் பிஹியை தெரியப்படுத்து, விளங்கப்படுத்து. ம திக்ரி அம்சிலத்தில்லஹு, அம்சிலத்தின் இந்த இடத்துல தன்வீன் வரும். ம திக்ரி அம்சிலத்தின் லஹு, இப்போ சேர்த்தி வாசிக்கும் போது அம்சிலத்தில் லஹு. சரி, மஃபூல் பிஹியை தெளிவுபடுத்து. அர்ரிஃப் அப்படின்னு இருக்கும், அதை சேர்த்து வாசிக்கும் போது அர்ரிஃபின் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அர்ரிஃபில் மஃபூல பிஹி, மஃபூல் பிஹியை தெளிவுபடுத்து. ம மஅனா உடன் அப்படிங்கிறது அர்த்தம். திக்ரி கூறுதல், சொல்லுதல். இப்போ ம திக்ரி கூறுவதுடன், சொல்லுவதுடன். எதை சொல்லுவதுடன்? அம்சிலத்தின், அம்சிலத்தின் அப்படின்னா உதாரணங்கள், உதாரணங்களை கூறுவதோடு. லஹு அதற்கு, அந்த மஃபூல் பிஹிக்கு உதாரணங்களை கூறுவதோடு மஃபூல் பிஹியை தெளிவுபடுத்து. சரியா? இது வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம், முழு அர்த்தமும் இதுதான். அப்போ அர்ரிஃபில் மஃபூல பிஹி, மஃபூல் பிஹியை தெளிவுபடுத்து. ம திக்ரில் திக்ரி அம்சிலத்தில் லஹு, அதற்கு அந்த மஃபூல் பிஹிக்கு உதாரணங்களை கூறுவதோடு. சரி, மஃபூல் பிஹினா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. ஹுவ அதுவாகிறது, அந்த மஃபூல் பிஹி ஆகிறது அல் இஸ்முல் மன்சூபு, நசபு செய்யப்பட்ட இஸ்முவாகும். ஹுவ அதுவாகிறது, அந்த மஃபூல் பிஹி ஆகிறது அல் இஸ்முல் மன்சூபு, நசபு செய்யப்பட்ட ஒரு இஸ்முவாகும். அல்லதி நசபு செய்யப்பட்ட இஸ்முனா என்ன அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, அப்போ அதை விளக்குறாங்க. அல்லதி அந்த நசபு செய்யப்பட்ட இஸ்மு எப்படிப்பட்டதெனில், யகாஉ அது நிகழும், அலைஹி அதன் மீது நிகழும், அந்த இஸ்மின் மீது நிகழும், ஃபிஅலுல் ஃபாயிலி ஃபாயிலுடைய செயலை செய்யக்கூடியவனுடைய செயல் அந்த இஸ்மின் மீது நிகழ்ந்திருக்கும், அதாவது நிகழும் அப்படிங்கிறது அர்த்தம். சரியா? அப்போ ஹுவ மஃபூல் பிஹி என்பது அல் இஸ்முல் மன்சூபு நசபு செய்யப்பட்ட இஸ்முவாகும். அல்லதி அந்த நசபு செய்யப்பட்ட இஸ்மு எப்படிப்பட்டதெனில் யக்காஉ அலைஹி அந்த இஸ்மிலே நிகழ்ந்திருக்கும், அந்த இஸ்மின் மீது நிகழ்ந்திருக்கும் ஃபிஅலுல் ஃபாயிலி செயலை செய்யக்கூடியவனுடைய செயல், ஃபாயிலுடைய செயல் அதிலே நிகழ்ந்திருக்கும். ஒரு விஷயத்தை ஒரு செயலை செய்கிறவனை ஃபாயில் அப்படின்னு சொல்லுவோம். அவன் எதை செய்கிறானோ அதை நாம் மஃபூல் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரி, நஹு உதாரணமாக தொரப்து ஜெய்தன், ஜெய்தை நான் அடித்தேன். தொரப்து அப்படிங்கிறது ஃபியலு தமீர் ஃபாயில் அன, அந்த ஃபாயில் உள்ளே மறைஞ்சிருக்குது. சரியா? இந்த தூ இருக்கு இல்லையா, இந்த தூ அப்படிங்கிறது தான் ஃபாயில். சரியா? சரி, தொரப்து நான் அடித்தேன். யாரை அடித்தேன்? ஜெய்தன், ஜெய்தை நான் அடித்தேன். வரகிப்துல் ஃபரச, குதிரையிலே நான் பயணித்தேன், குதிரையிலே நான் பயணித்தேன். வத்தகுல்லாஹ, அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள், அல்லாஹுவை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வ அகீமுஸ் ஸலாத்த, தொழுகையை நிலைநாட்டுங்கள். வ அகீமுஸ் ஸலாத்த, இன்னும் தொழுகையை நீங்கள் நிலைநாட்டுங்கள். அப்போ இதுதான் மஃபூல் பிஹி சம்பந்தமாக ஆரம்பமாக உள்ள கேள்வியும் அதற்கான பதிலும். இந்த கேள்வியில் மஃபூல் பிஹி சம்பந்தமாகவும் மஃபூல் பிஹினா என்ன அப்படிங்கிறது சம்பந்தமாகவும் அதற்குரிய சில உதாரணங்களையும் பார்த்தோம். இனி வரக்கூடிய வகுப்புகளில் இது சம்பந்தமாக உள்ள கேள்வி பதில்களை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.